2025 ஏப்ரல் 4, 5 ஆகிய நாட்களில் வக்ஃப் திருத்த சட்ட மசோதா 2025 ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தாக்கல் செய்து அதனை நிறைவேற்றியுள்ளது. அந்த விவாதத்தின் போது திமுக நாடாளுமன்ற கொறடாவும் திமுக கழக துணை பொதுச் செயலாளருமான ஆ.ராசா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை மிக பரவலாக மக்களிடம் விவாதிக்கப்பட்டது, பேசப்பட்டது. அந்த உரையின் தமிழாக்கத்தை இப்போது இதோ உங்களுக்காக.
Minister.
Dravida Munnetra கழகத்தின் நிலைப்பாட்டை இங்கே எடுத்துரைக்க எனக்கு வாய்ப்பளித்த அவைத்தலைவர் அவர்களுக்கு நன்றி. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசியதை முழு கவனத்துடன் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். தனது துணிச்சலை பற்றி அவரே புகழ்ந்து கொண்டார். அவர் எப்படி இவ்வளவு துணிச்சலுடன் நாடாளுமன்றத்தின் அதீத கற்பனை கட்டுக்கதைகளை, அதாவது சேவல் மற்றும் காளை கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என நான் வியக்கின்றேன். அமைச்சருக்கு நான் துணிச்சலுடன் சவால் விடுகிறேன். நீங்கள் இன்று பேசியதை நாளை எழுத்து வடிவில் எடுத்து வக்ஃபு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை குழுவிற்கு முன்பு அளிக்கப்பட்ட சாட்சியங்கள், ஆவணங்களை ஒப்பீடு செய்து பாருங்கள். இரண்டு பதிவுகளும் ஒத்துப்போகுமானால் நான் எனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகவும் தயாராக இருக்கிறேன். எது இந்த மசோதாவை உங்களை கொண்டு வர தூண்டியது என நீங்கள் இந்த அவையில் ஏற்கனவே கூறியதை நினைவுபடுத்தி பாருங்கள். இந்த மசோதாவை முதலில் தாக்கல் செய்த போது என்ன சொன்னீர்கள்? தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வக்ஃபு சொத்துக்களாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொன்னீர்கள். அவற்றை போன்ற லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை மீட்கவே இந்த மசோதா என்றும் சொன்னீர்கள். நாடாளுமன்ற கூட்டுக்குழு தமிழ்நாட்டிற்கு வந்தது. மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை செயலாளர், வக்ஃபு வாரிய தலைவர் ஆகியோர் குழுவுக்கு முன்பாக வாக்குமூலம் கொடுத்தார்கள். மூவரும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவரை சந்தித்தார்கள். கூட்டுக்குழுவின் தலைவர் இந்த அவையில்தான் இருக்கிறார்.
The chairman is sitting here.
ஆதாரங்களை அகற்றிவிட்டார்கள் எனும் உங்கள் கட்டுக்கதை உடைக்கப்பட்டு விட்டது. உடனே இப்போது வேறு புதிய பொய்யான புனைவு கதையுடன் வந்திருக்கின்றீர்கள். அவைத்தலைவர் அவர்களே, இங்கே வேடிக்கை இதுதான். நாடாளுமன்றத்தில் ஒரு இஸ்லாமிய உறுப்பினர் கூட இல்லாத ஒரு கட்சி தான் சிறுபான்மையரின் உரிமைகளை காக்கப்பட ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. அவர்கள் கட்சியிலிருந்தே இந்த மசோதாவை ஆதரிக்க ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை. ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கூட வாய்ப்பளிக்க மனமில்லாதவர்கள் தான் மதச்சார்பின்மையை பாதுகாப்பது குறித்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறார்கள். இன்று நமது இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நாள் இது. மதச்சார்பில்லாத இந்த நாடு நம் சுதந்திர போராட்ட தியாகிகளும் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய நம் தேச தலைவர்களும் சுட்டிக்காட்டிய வழியில் பயணிக்கப் போகிறதா, அல்லது வகுப்புவாத சக்திகள் முடிவு செய்ததை போல் மனிதகுலத்திற்கு எதிரான போரை சந்திக்கப் போகிறதா என்னும் தலையெழுத்தை தீர்மானிக்கும் நாள் இந்த நாள்.
tamilnadu சட்டப்பேரவையில் இச்சட்டம் தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை குறிப்பிட்டு எனது உரையை தொடங்க விரும்புகிறேன். வக்ஃபு மசோதாவிற்கு எதிராக tamilnadu சட்டப்பேரவையில் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார். அத்தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. எங்கள் நிலைப்பாடு இதுதான். தீர்மானத்தின் வரிகளை நான் இங்கே குறிப்பிடுகிறேன். நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட வக்ஃபு திருத்த மசோதா சிறுபான்மையரின் உரிமைகள், மத சுதந்திரம், அரசியலமைப்புக்கு எதிரானது. வக்ஃபு உருவாக்கப்பட்டதின் நோக்கத்திற்கு எதிரானது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது, தேவையற்றது மட்டுமின்றி குழப்பமானதும் கூட. இதை நிறைவேற்றினால் வக்ஃபு நிறுவனங்களை முடக்குவதுடன் இஸ்லாமிய சமூகத்திற்கு கேடுகள் விளையும். அதனால் சட்டப்பேரவை வக்ஃபு திருத்த மசோதாவை கைவிடுமாறு ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. அவைத்தலைவர் அவர்களே, மக்களின் அரசியல் மற்றும் நாட்டின் இறையாண்மையின் மாண்புகள் இந்த அவையில் பிரதிபலிப்பது போல் அல்லது பிரதிபலிப்பதாக இங்கே கருதப்படுகிறது. அதே நேரத்தில் மாநில சட்டமன்றத்தில் பிரதிபலிக்கும் தமிழ்நாட்டின் அரசியல் விருப்ப மாண்பு முற்றிலும் வேறு மாதிரி உள்ளது. இந்த வேறுபாட்டை முற்றிலும் எதிர்மாறான கூறுகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றால், பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இந்த நாட்டின் ஒருமைப்பாடு கேள்விக்கு உள்ளாக்கப்படும். தயவு செய்து அதை கவனத்தில் கொள்ளுங்கள். நாட்டின் சுதந்திரத்திற்கு பின் 1949 அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி கொண்டிருந்த போது உங்களுக்கு பிடித்த தலைவராக நீங்கள் தவறாக சித்தரித்துக் கொள்ளும் இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் சிறுபான்மையருக்கான ஆலோசனை குழு தலைவராக இருந்தார் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். பட்டேல் அவர்கள் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை வரையறுக்கும் குழுவின் தலைவராக இருந்தபோது அந்த குழுவின் உறுப்பினர்கள் யார்? இந்திய ஜனாதிபதியாக பின்னாளில் வந்த அவைத்தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், பின்னர் இந்திய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பண்டித ஜவஹர்லால் நேரு, டாக்டர் அம்பேத்கர் மற்றும் டாக்டர் முன்சி. இதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்கினார். குழு பரிந்துரைகளை வரையறுத்து ஒரு அறிக்கையை 1949 மே 25 அன்று அரசியலமைப்பு அவையில் கொண்டு வந்தது. அந்த அறிக்கையை முன்மொழிந்து பட்டேல் பேசியதை இங்கே நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். 5 பேர் கொண்ட துணைக்குழுவை ஆலோசனை குழு நியமித்தது. அதில் நமது மதிப்பிற்குரிய ஜனாதிபதியும் உறுப்பினர்களில் ஒருவராக இருந்தார். பண்டிட் ஜவஹர்லால் நேரு, நான், முன்சி, டாக்டர் அம்பேத்கர் ஆகியோர் குழுவின் உறுப்பினர்களாக இருந்தோம். குழு பிப்ரவரியில் கூடி அதன் அறிக்கையை வழங்கியது என்று அவரை குறிப்பிட்டுவிட்டு அந்த அறிக்கைக்கான ஒப்புதலை பட்டேல் கோரிய போது அவர் பேசிய சில வரிகள் மிகுந்த தொடர்புடையன. எனவே அதனை இங்கே நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். விடுதலைக்கு பின் நாட்டின் மாறிவரும் சூழ்நிலையில் மதச்சார்பற்ற அரசின் உண்மையான அடித்தளங்களை அமைப்பது அனைவரின் நலனுக்காகவும் என்ற முடிவுக்கு அவர்கள், அதாவது முஸ்லிம்கள் உண்மையிலேயே நேர்மையாக வந்திருந்தால் பெரும்பான்மையரின் நல்லெண்ணத்தையும் நியாய உணர்வின் மீதும் நம்பிக்கை வைப்பதுதான் சிறுபான்மையருக்கு நன்மை பயக்கும். இது முதல் வரி. இதன் இரண்டாவது பகுதி மிகவும் முக்கியமானது. நான் மீண்டும் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். பெரும்பான்மையராக இருக்கும் நாமும், அதாவது இந்துக்கள், சிறுபான்மையினர் என்ன உணர்கிறார்கள், அவர்கள் நடத்தப்படும் விதத்தில் நாம் நடத்தப்பட்டால் எப்படி உணர்வோம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆனால் சில காலத்திற்கு பிறகு இந்த நாட்டில் பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற வேறுபாடுகள் எல்லாம் மறந்து இந்தியாவில் ஒரே ஒரு இந்தியர்கள் என்ற சமூகம் மட்டும் உள்ளது என்கிற எண்ணத்திற்கு வந்துவிடுவதே அனைவருக்கும் நல்லது. இதை கருத்தில் கொண்டு ஆலோசனை குழுவின் அறிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று நான் இந்த அவையில் முன்மொழிகிறேன். இதுதான் அன்று அரசியலமைப்பு நிர்ணய சபையில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் குரலாக ஒலித்தது. நாம் அரசியலமைப்பின் 75வது ஆண்டை கொண்டாடுகிறோம். இவ்வாறு உரையாற்றிய நாங்கள் சர்தார் பட்டேலின் மரபை தொடர விரும்புகிறோம். அரசியலமைப்பில் சர்தார் பட்டேலின் மரபை தொடர விரும்பும் நாங்கள் மசோதாவை எதிர்க்கிறோம். ஆனால் வல்லபாய் பட்டேலின் சிலையை மட்டும் உருவாக்கிவிட்டு அவருடைய மரபை அழிக்க விரும்புகிற நீங்கள் இந்த மசோதாவை ஆதரிக்கிறீர்கள். இது என்ன வினோதம்? அவைத்தலைவர் அவர்களே, இந்த வக்ஃபு சட்டம் 1954இல் முதல் முதலில் இயற்றப்பட்டது. அதன் பிறகு 1959, 1964, 1969இல் திருத்தப்பட்டது. பிறகு 1984இல் விரிவான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. மாண்புமிகு அமைச்சர் மற்றும் முன்வரிசையில் உள்ள ஆளுங்கட்சியினருக்கு எனது கேள்வி என்னவென்றால், கடந்த காலங்களில் திருத்தங்கள் இந்த அவையில் கொண்டு வரப்பட்ட போதெல்லாம் அதற்கு ஒரு அடிப்படை இருந்தது, விவாதங்கள் நடந்தன. நாடாளுமன்றத்தின் ஒப்புதலின் அடிப்படையில் மட்டுமே அல்லது இந்திய ஜனாதிபதி அல்லது இந்திய பிரதமரின் ஒப்புதலின் அடிப்படையிலே தொடர்புடைய நிறுவனங்கள் அமைப்புகளுடன் ஆலோசனை நடந்தன. 1979ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நியமிக்கப்பட்ட வக்ஃபு விசாரணை குழு சமர்ப்பித்த விரிவான அறிக்கையின் அடிப்படையில் வக்ஃபு திருத்த சட்டம் 1984இல் நடைமுறைக்கு வந்தது. 1970ஆம் ஆண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டு அதன் அறிக்கையை 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்கப்பட்டது. அதன் அடிப்படையில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. 1970ஆம் ஆண்டின் ஆவணத்தை படித்த போது எப்படிப்பட்ட ஒரு அருமையான மற்றும் விவேகமான விவாதம் இங்கே நடந்தது என நான் ஆச்சரியப்பட்டேன். அதை மீறி 1970ஆம் ஆண்டு வக்ஃபு சட்ட திருத்தங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் 1984ஆம் ஆண்டு அந்த திருத்தங்கள் நடைமுறைக்கு வந்தன. 1970இல் இவ்வளவு பரிந்துரைகள் செய்யப்பட்டிருந்தாலும் 1984இல் நாடாளுமன்றம் 2 திருத்தங்களை மட்டுமே நடைமுறைப்படுத்த முடிந்தது. ஒன்று, வழக்கிடுவதற்கான கால வரம்பு லிமிடேஷன் குறித்தது. இது வக்ஃபு சொத்துகளுக்கு 30 ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டது. இரண்டாவது, கைவிடப்பட்ட சொத்துகளும் கூட இச்சட்டம் பொருந்தும் என்பது. வேறு எந்த திருத்தங்களும் செயல்படுத்தப்படவில்லை. இந்துக்களின் எதிர்ப்பு காரணமாக அல்ல, மாறாக முஸ்லிம்களின் எதிர்ப்பு காரணமாக இது நேருவின் அரசாங்கத்தால் நியாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் திருத்தப்பட்டது. அமைச்சருக்கும் இந்த அவைக்கும் நான் வலியுறுத்த விரும்புவது என்னவென்றால், இந்த திருத்தம் நடைமுறைக்கு வரும்போதெல்லாம் நியாயமான அடிப்படையில் சட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அறிவுரைகள் அடிப்படையில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. உதாரணமாக 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் எவ்வாறு நடைமுறைக்கு வந்தது? 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டத்தின்படி குறிக்கோள்கள் மற்றும் காரணிகளின் அறிக்கையில் 2இல் இவ்வாறு அது குறிப்பிடப்பட்டுள்ளது. வக்ஃபு சட்டத்தில் விரிவான திருத்தங்கள் வக்ஃபு திருத்த சட்டம் 1984 மூலம் செய்யப்பட்டன. அவை பெரும்பாலும் அனைத்து மட்டங்களிலும் வக்ஃபுகளின் நிர்வாகம் குறித்து விசாரிக்க டிசம்பர் 1970இல் அமைக்கப்பட்ட வக்ஃபு விசாரணை குழுவின் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டவை. வக்ஃபு திருத்த மசோதா விவாதத்தின் போது உறுப்பினர்களால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இருந்தன. இதன்படி நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதே போல 2013ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வக்ஃபு சட்டத்தின் அடிப்படை என்ன? அச்சட்டத்தின் காரணங்கள் மற்றும் நோக்கங்கள் 10(2) படித்து பாருங்கள். இந்திய முஸ்லிம் சமூகத்தின் சமூக, பொருளாதார, கல்வி நிலை குறித்த விரிவான அறிக்கையை தயாரிப்பதற்காக ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. அதன் அறிக்கை நவம்பர் 17, 2006 அன்று பிரதமரிடம் சமர்ப்பித்தது. இது சச்சார் குழு அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. எனவே 1984, 1995, 2013 ஆகிய ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தங்கள் மூன்றிலுமே அடிப்படையான சட்ட காரணங்கள் இருந்தன. விவாதங்கள் நடந்தன. பின்னர் ஒரு வெள்ளை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது. பின்னர் அரசாங்கம் திருத்தங்களை கொண்டு வந்தது. நான் கேட்கிறேன், தயவு செய்து இந்த மசோதா எந்த அடிப்படையில் சபைக்கு கொண்டு வரப்படுகிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியமான காரணங்களை உங்களுக்கு வகுத்தளித்தது யார் என்று நீங்கள் கூற முடியுமா? எத்தனை அமைப்புகள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் உங்கள் கூற்றுகளை உறுதிப்படுத்தினர்? எவருமே இல்லை. எனவே இந்த மசோதா கொண்டு வரப்பட்டு செயல்படுத்தப்பட்ட விதம் கள்ளத்தனமாகவும் கபடமாகவும் இருக்கிறது. தற்போதைய மசோதாவின் நோக்கம் மற்றும் காரணங்களின் அறிக்கையின் 10(2) இவ்வாறு கூறுகிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜேந்திர சச்சார் தலைமையில் உயர்மட்ட குழு பரிந்துரைகள் வக்ஃபு மற்றும் மத்திய வக்ஃபு கவுன்சில் மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் மற்ற அமைப்புகளுடன் விரிவான ஆலோசனைக்கு பிறகு 2013ஆம் ஆண்டில் சட்டத்தில் விரிவான திருத்தங்கள் செய்யப்பட்டன. இது அரசாங்கத்தின் ஒப்புதல்.
பிறகு அதே பத்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த திருத்தங்கள் இருந்த போதிலும் வக்ஃப் வாரியத்தின் அதிகாரங்கள், பவர்ஸ் ஆஃப் ஸ்டேட் போர்ட்ஸ், பதிவு செய்தல், ரிஜிஸ்ட்ரேஷன், சொத்துக்களின் கணக்கெடுப்பு, சர்வே ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ், ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், ரிமூவல் ஆஃப் என்க்ரோச்மெண்ட், வக்ஃப் வரையறை, டெபினேஷன் ஆஃப் வக்ஃப் உள்ளிட்டவைகளில் உள்ள சிக்கல்களை திறம்பட நிவர்த்தி செய்யும் சட்டம் இன்னும் செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அந்த திருத்தங்கள் இருந்த போதிலும் வக்ஃப் வாரியத்தின் அதிகாரங்கள், பதிவு செய்தல், சொத்துக்களின் கணக்கெடுப்பு, ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், வக்ஃபு வரையறை உள்ளிட்டவைகளில் உள்ள சிக்கல்களை திறம்பட நிவர்த்தி செய்ய சட்டம் இன்னும் செம்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 5 கூறுகளை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். 2013 சட்ட திருத்தத்துடன் 2013 சட்டத்துடன் சச்சார் குழு அறிக்கையை முந்தைய சட்டத்தில் விடுபட்டிருந்த 5 கூறுகளை நீங்கள் மேற்கொள்ள விரும்புவதாக சொன்னீர்கள். இப்போது இந்த 5 கூறுகளுக்கு வருகிறேன். வக்ஃப் என நீங்கள் வரையறை செய்வது வக்ஃப் இல்லை, மக்களை தந்திரமாக குழப்புவதை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை நான் எளிதாக நிரூபிக்க முடியும். ஆக்கிரமிப்பை அகற்றுதல் என்பது அரசாங்கம் வக்ஃபு சொத்தை அபகரிக்க அரசுக்கு அதிகாரம் அளிப்பதை தவிர வேறில்லை. சொத்துக்கள் அளவை கணக்கெடுப்பு என்பது ஒரு கேலிக்கூத்து. ஏனென்றால் இந்திய அரசு ஏற்கனவே 90% அதிகமான வக்ஃபு வாரிய சொத்துக்களை அளவை செய்து முடித்து விட்டதாக உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. உங்கள் உரையின்படி வக்ஃபு பதிவு என்பது நடைமுறையில் சாத்தியமில்லை. மாநில வக்ஃபு வாரியங்களின் அதிகாரங்களை மேம்படுத்துவது, அதை ஒரு கேளிக்கை அரங்காக மாற்ற முயற்சிப்பது. இந்த குற்றச்சாட்டுகளின் மூலம் இங்கே உங்கள் முயற்சியை தோலுரித்து காட்டுவேன். ஒரு சட்ட மாணவனாக இந்த சட்ட திருத்தங்களை கண்டபோது நான் வேதனை அடைந்தேன். மேலும் 2013ஆம் ஆண்டு சட்டத்திற்கு அப்பால் இந்த 5 தலைப்புகளின் அடிப்படையில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இந்த மசோதாவில் காட்டுமாறு அமைச்சரிடம் உரிய பணிவுடன் நான் சவால் விடுகிறேன். அவ்வாறு அவர் செய்தால் அவருக்கு நான் சல்யூட் செய்கிறேன். ஆனால் நீங்கள் அதை செய்ய முடியாது. அது உங்கள் நோக்கம் அல்ல. நான் 22 ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். நாடாளுமன்றத்தின் சட்டமியற்றும் முறைகளை நான் அறிவேன். ஒரு வழக்கறிஞராக அதன் அனைத்து நுணுக்கங்களையும் நான் நன்கு அறிவேன். 1995, 2013 ஆண்டுகளில் உரிய விவாதத்திற்கு பிறகு அதே நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுடன் கொண்டு வரப்பட்ட நல்ல திருத்தங்களை நீக்குவதற்காக தந்திரமாகவும் அதி புத்திசாலித்தனமாகவும் அதே நாடாளுமன்றத்தில் திருட்டுத்தனமாக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த கேலிக்குரிய செயலை நீங்கள் எப்போதாவது கண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் உண்மையிலேயே நேர்மையானவராக இருந்தால் 2013 சட்ட திருத்தத்தை ரத்து செய்திருக்க வேண்டும். 1995 சட்ட திருத்தத்தை ரத்து செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் 1995இல் கொண்டு வரப்பட்ட பெரும்பாலான திருத்தங்கள், பின்னர் 2013இல் கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் யாவும் இந்த சட்டத்தின் மூலம் முற்றிலுமாக நீக்கப்பட்டுவிட்டன. அதற்கு இதே நாடாளுமன்றத்தை பயன்படுத்துகிறீர்கள். நாடறிந்த சட்ட வல்லுநரான நீதியரசர் VR கிருஷ்ணய்யரை மேற்கோள் காட்ட நான் விரும்புகிறேன். அவர் குறிப்பிட்டார், நாடாளுமன்றம் என்பது தேசத்தின் ஒரு சிறந்த விசாரணை மையம், நிர்வாகத்தின் சிறந்த தணிக்கையாளர் மற்றும் குறை தீர்ப்பாளர், இறுதி நடுவர், கொள்கை கண்காணிப்பாளர், மக்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் கலைஞர், அப்படிப்பட்ட நாடாளுமன்றம் இன்றைக்கு வெறும் காற்றோட்ட மண்டபமாக மட்டுமே உங்களால் பயன்படுத்தப்படுகிறது. குறை மதிப்பிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்று நான் அரசாங்கத்தை துணிவுடன் குற்றம் சாட்டுகிறேன். இது அரசியலமைப்பின் மீது நடத்தப்படும் மன்னிக்க முடியாத படுகொலை தாக்குதலை தவிர வேறில்லை. இதற்காக ஒரு நாள் நீங்கள் வருந்துவீர்கள். இப்போது மசோதாவின் புதிய சட்ட பிரிவுகளை ஆராய்வோம். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திரு கல்யாண் பானர்ஜி, சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எனது நண்பர்கள் குறைந்தது 5 வருடங்களாக இஸ்லாத்தை கடைபிடிக்கும் ஒருவர்தான் வக்ஃபு அமைப்பை ஏற்படுத்தி நிர்வகிக்க தகுதியானவர் என்ற விதியை பற்றி குறிப்பிட்டனர். அது மட்டுமல்லாமல் யாரும் குறுக்குவழி தந்திரத்தில் ஈடுபட்டிருக்க கூடாது என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். உங்களிடமிருந்து இந்த சொல்லாடல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது? நான் சட்டப்படியான ஒரு இந்து. நான் ஒரு மத நம்பிக்கையுடனாகவும் இருக்கலாம், மத நம்பிக்கையற்றவனாகவும் இருக்கலாம். ஆனால் என்னிடத்தில் ஒரு சொத்தை ஒப்படைக்கும் போது என் நேர்மையை பற்றி நீங்கள் அளவிடுவீர்களா? என் மத நம்பிக்கையை அளவிடுவீர்களா? நான் நேர்மையை பற்றி அக்கறை இல்லாத ஒரு மோசடி செய்பவன் என்றால் அதை ஏற்பீர்களா? நீங்கள் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை பற்றி ஒருபோதும் கவலைப்படுவதில்லை. நீங்கள் மதத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறீர்கள். அதுதான் உங்க பிரச்சனை. வேறு எந்த நாட்டின் சட்டத்திலும் இது போன்ற ஒரு விதியை நான் பார்த்ததில்லை. ஒருவரின் நேர்மையை நீங்கள் எப்படி மத அடிப்படையில் அளவிட முடியும்? அரசாங்கம் தொடங்கி இருக்கும் இந்த சட்ட திருத்த முயற்சியில் கெட்ட உள்நோக்கம் இல்லை என நீங்கள் கூறினீர்கள். ஆனால் உங்கள் முழு முயற்சியும் ஒரு கொடூரமான திட்டமிட்ட சூழ்ச்சி, அருவருப்பானது என்பதை தவிர வேறில்லை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். பிறகு நீங்கள் சில புதிய வாக்கியங்களை இந்த சட்ட திருத்தத்தின் பிரிவு 3A சேர்த்துள்ளீர்கள். உண்மையான அசல் உரிமையாளர் ஒருவர் மட்டுமே தன் சொத்தை வக்ஃபுக்கு தானம் செய்ய முடியும் என்று இதில் கூறப்பட்டுள்ளது. இது என்ன நகைப்பாக இல்லையா? உரிமையாளர் மட்டுமே சொத்துக்களை விற்க மாற்ற முடியும். உரிமை அல்லாத ஒருவர் சொத்தை மாற்றினால் அது மாற்றமாகாது, அது சட்டப்படி செல்லாது. நான் என் சொந்த பணத்தை செலவிட முடியும். ஆனால் நான் என் நண்பனிடமிருந்து பணத்தை பறித்து கொண்டால் அது திருட்டுத்தனமானது. நீங்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சட்டப்பிரிவை கொண்டு வருகிறீர்கள்? எனக்கு அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவைத்தலைவர் அவர்களே, இந்த மசோதாவில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சட்ட திருத்தங்கள் அனைத்தும் சிக்கலானவை. அவை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. மசோதாவின் பிரிவு 3C கூறுகிறது, இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்போ அல்லது அதற்கு பின்னரோ வக்ஃபு சொத்தாக அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட எந்த ஒரு அரசாங்க சொத்தும் வக்ஃபு சொத்தாக கருதப்படாது என்று கூறுகிறது. இந்த அவையில் எத்தனை வழக்கறிஞர்கள் உள்ளனர் என்பது எனக்கு தெரியாது. அரசாங்க சொத்து எவ்வாறு வக்ஃபு சொத்தாக அறிவிக்கப்பட்டிருக்க முடியும்? அதை யார் அடையாளம் காட்டுவார்கள்? யார் அறிவிப்பார்கள்? யார் விசாரிப்பார்கள்? எதுவுமே தெளிவாக இல்லை. ஆனால் நீங்கள் அறிவிப்பீர்கள் இந்த சொத்தை அரசினுடையது என்று. அரசாங்கம் அடையாளம் காண்பிக்கும். அதற்கு மேல் அதை வக்ஃபு சொத்தாக கருதப்படாது. இது மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டுள்ள தன்னிச்சையான சிறப்பு அதிகாரம். நிச்சயமாக அனைத்து அரசியல் அமைப்புகளுக்கும் சில தன்னிச்சையான உரிமை உள்ளது. நீதியரசர் பதஞ்சலி 1960களில் கூறினார், ஆம், எங்களுக்கு நீதித்துறையில் சில தன்னிச்சையான உரிமை உள்ளது. ஆனால் அது ஒரு குகை மனிதனின் உரிமையாக இருக்கக்கூடாது. இங்கே உங்கள் தன்னிச்சை உரிமை ஒரு குகை மனிதனின் உரிமை. சட்டத்தை செம்மைப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அரசாங்கம் வக்ஃபு என்ற கருத்தை தோற்கடிக்க முயற்சி செய்கிறது. சட்டத்தின் பெயரில் முழு வக்ஃபு சொத்துக்களையும் அரசாங்கம் இஸ்லாமியர்களிடமிருந்து பறிக்க நினைக்கிறது. இரண்டாவதாக, வக்ஃபு சொத்துக்களின் கணக்கெடுப்பு, ஆக்கிரமிப்பை அகற்றுதல் பற்றிய பிரிவுகளில் நிறைய முரண்பாடுகள் உள்ளன. சொத்தின் கணக்கெடுப்பை உறுதிப்படுத்துவதும் வக்ஃபு சொத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதும் எதிர்மறையானது. அதை ஒன்றாக இணைக்க நீங்கள் விரும்புகிறீர்கள். தற்போதைய சட்டத்தில் பிரிவு 4 வக்ஃபு சொத்தை கணக்கெடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு உள்ளது. அரசாங்கத்தை சாராத ஒரு தன்னுரிமை கொண்ட அளவை ஆணையர் இச்சட்டத்தில் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் அரசுக்கு ஒரு கட்டுப்பட்ட அதிகாரி அல்ல. அரசாங்கத்திற்கும் வக்ஃபு வாரியத்திற்கும் ஒரு தகராறு வரும்போது அவர்களின் உரிமைகளை விசாரித்து ஒரு முடிவுக்கு வர உரிமையியல் நடைமுறை சட்டத்தை பின்பற்றி நடக்கும் ஒரு சார்பற்ற அதிகாரி ஆவார். அவர் ஒரு உரிமையியல் நீதிமன்றமாகவே செயல்பட வேண்டும். இப்போது இந்த திருத்தத்தில் நில அளவை ஆணையருக்கு பதில் மாவட்ட ஆட்சியர் பணியமர்த்தப்பட்டுள்ளார். எனது கேள்வி இதுதான், வக்ஃபு வாரியத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான எந்த ஒரு தகராறிலும் ஒரு ஆட்சியர் எப்படி நீதிபதியாக இருக்க முடியும்? இயற்கை நீதியின் கொள்கை உங்களுக்கு தெரியுமா? யாரும் தங்கள் சொந்த விஷயத்திலே தாங்களே நீதிபதியாக இருக்க முடியாது. அதே ஆட்சியர் அமர்ந்து சொத்தின் உரிமையாளர் அரசாங்கமா அல்லது வக்ஃபு வாரியமா என்பதை முடிவு செய்கிறார். இது சட்டத்துறையினரும் ஏற்காத ஒன்று. ஒரு ஆட்சியர் தன் வழக்கை தானே நீதிபதியாக இருந்து எவ்வாறு விசாரிக்க முடியும்? அடுத்து இந்த மசோதா ஆக்கிரமிப்பை மீண்டும் ஆய்வு செய்ய விரும்புகிறது. நில அளவை கணக்கெடுப்பு முடிந்துவிட்டது. இப்போது அடுத்ததாக ஆக்கிரமிப்புக்கு வருகிறது. நீங்கள் இச்சட்ட முன்வடிவின் நோக்கங்கள் மற்றும் காரணங்கள் அடிப்படையில் ஆக்கிரமிப்பை மீண்டும் ஆய்வு செய்ய விரும்புவதாக குறிப்பிட்டீர்கள். ஆனால் வக்ஃபு சட்டம் பிரிவு 54 ஆக்கிரமிப்பை குறிக்கிறது. தயவு செய்து மசோதாவை பாருங்கள். ஒரு சிறிய மாற்றம் இப்பிரிவில் கொண்டு வரப்பட்டுள்ளதா? நீங்கள் பிரிவு 54 ஒரு கார் புள்ளி அரை புள்ளியை கூட மாற்றவில்லை. ஆனால் நீங்கள் நோக்கங்கள் மற்றும் காரணங்கள் என்று சொல்லும் போது இந்த மசோதாவில் மீண்டும் ஆக்கிரமிப்புகள் குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது என்று கூறுகிறீர்கள். அதற்கு முற்றிலும் மாறாக எனது நண்பர் கூறியபடி நீங்கள் நாட்டின் சிறுபான்மையினருக்காக கடுமையான சட்டங்களை உருவாக்க விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் கூற்றில் சிறிதும் உண்மை இல்லை. ஏனெனில் தற்போதைய சட்டத்தின்படி வக்ஃபு சொத்துகளுக்கு எதிராக குற்றமிழைத்தால் கடுமையான சிறை மற்றும் அபராதத்தை விதிக்க வல்லது. நீங்கள் இதனை எளிமையான சிறை தண்டனை என்று மாற்றியுள்ளீர்கள். தற்போது இந்த சட்டத்தில் செய்யப்பட்ட குற்றம் உடனடியாக புலன் விசாரணை நடவடிக்கையை எடுக்கத்தக்க மற்றும் பிணையில் வெளிவர முடியாததாக இருக்கிறது. நீங்கள் அதை பிணை வழங்கும் வகையில் மாற்றி அப்பிரிவை நீர்த்தி போக செய்துள்ளீர்கள். நான் தீர்ப்பாயங்களை பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு வழக்கறிஞராக நான் மீண்டும் கூறுகிறேன், நீதிமன்றங்களை உரிமையியல் உயர் மற்றும் உச்ச நீதிமன்றம் என பிரித்துள்ளோம்.
நீதிமன்றங்களின் நீண்ட தாமதப்படுத்தும் விசாரணை வழக்கங்களை தவிர்க்கவே நாம் தீர்ப்பாயங்களை உருவாக்கி இருக்கிறோம். நாம் பல தீர்ப்பாயங்களை கொண்டுள்ளோம். தொலைத்தொடர்பு தீர்ப்பாயம் உள்ளது, வருமான வரி தீர்ப்பாயம் உள்ளது. காரணம் என்ன? உரிமையியல் நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள், கீழ்நிலை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் ஆகியவற்றில் பல வழக்குகள் குவிந்து கிடக்கின்றன. இந்த தனித்த சிறப்பான துறைகளின் வழக்குகளை தீர்க்கவும் கால நீட்டிப்பு சவால்களை தீர்க்கவும் குறிப்பிட்ட தீர்ப்பாயங்களை நிறுவப்பட வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சட்டம் தீர்ப்பாயங்களை உருவாக்க அனுமதிக்கிறது. இந்த சட்டத்தில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பாயத்தை உருவாக்கி அந்த தீர்ப்பு தான் இறுதி என்று தெளிவாக சட்டத்தில் உள்ளது. அது ஏன் இறுதியாக இருக்க வேண்டும்? ஏற்கனவே நில அளவை ஆணையர் உரிமையியல் நீதிமன்றங்களின் அதிகாரங்களை பெற்றுள்ளார். அவர் தனிப்பட்ட நபர் அல்ல, அவர் சட்டத்தின் கீழ் ஒரு நீதி நிறுவனம். அவர் உரிமையியல் சட்ட விதிகளின்படி மற்றும் பழைய இந்திய சாட்சிய சட்டப்படியும் அவற்றை பின்பற்றி தீர்ப்பளிக்கிறார். எனவே நில அளவியரே முதல் முதல் நீதிமன்றம். இரண்டாவது, மேல்முறையீடு செய்ய இந்த தீர்ப்பாயங்கள் உள்ளன. மூன்றாவது, சீராய்வு சட்டத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அது உயர் நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியும். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனால் நீங்கள் தீர்ப்பாயம் சொல்வது இறுதி அல்ல என்கிறீர்கள் என்றால் என்ன வகையான சட்டவியல் நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? இப்போது வக்ஃபு அமைப்புகளை பதிவு செய்வதில் உள்ள பிரச்சனையை பிரிவு 36(1) காணலாம். முன்பு வக்ஃபு சொத்துக்கள் உரிய விசாரணைக்கு பிறகு 36(1) பிரிவின்படி வக்ஃபு சொத்தாக அறிவிக்கப்படலாம். அந்த செயல்முறை என்ன என்பதை தெளிவாக சட்டத்தில் ஏற்கனவே உள்ளது. இப்போது நீங்கள் அதில் உட்பிரிவில் 7A பிரிவை கொண்டு வர விரும்புகின்றீர்கள். 7A பிரிவு என்ன கூறுகிறது? இது ஒரு தனித்துவமான பிரிவு. இது அனைத்து வக்ஃபு சொத்துக்களையும் அளிப்பதாக இருக்கும். தயவு செய்து எனக்கு 7A பிரிவை வாசிக்க அனுமதி அளியுங்கள். வக்ஃபு சொத்தின் மீது இருக்கும் பிரச்சனையை ஒரு தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தால் தீர்க்கப்படும் வரை அந்த சொத்தை வக்ஃபு வாரிய சொத்தாக பதிவு செய்யக்கூடாது என மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. வக்ஃபு சொத்தாக ஒரு சொத்தை பதிவு செய்யும் முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் மாவட்ட ஆட்சியருக்கு தெரிய வந்தால் அதில் இறுதி முடிவு எடுக்கப்படாது. அது நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்படும் வரை, அது நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்படும் அதுவரை அது அரசின் சொத்தாகவே இருக்கும். பின்பு 10ஆம் உபபிரிவு கூறுகிறது, இந்த மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் வழக்கோ மேல்முறையீடோ செய்ய முடியாது என்று. இதன் பொருள் என்ன? வக்ஃபு சொத்தில் பிரச்சனை இருந்தால் வழக்கு உச்ச நீதிமன்றம் வரையில் செல்லும். தீர்ப்பிற்கு 30 ஆண்டுகளாகும். அதுவரையில் அந்த சொத்து அரசின் சொத்தாக கருதப்படும். என்ன இதன் பொருள் என்ன? வக்ஃபு வாரிய சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ளப் போகிறது. அதே போல் பதிவு செய்யும் முறையும் உள்ளபடியே மிகவும் கடினமாக இருக்கிறது. வக்ஃபு வாரியங்களின் அமைப்பை பொறுத்தவரை இஸ்லாமியர் அல்லாதவர்களை எதற்காக உள்ளே உறுப்பினராக கொண்டு வந்தீர்கள்? tamilnadu உட்பட அனைத்து மாநிலங்களிலும் இந்து அறநிலைத்துறை உள்ளது. தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? ஒரு கோயிலில் அறநிலைத்துறையில் உள்ள பல ஏக்கர் நிலம் மூலம் வருமானத்திலிருந்து அறநிலைத்துறை ஒரு கலைக்கல்லூரி நடத்த முடிவு செய்தது. பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்ட போது ஒரு இஸ்லாமியர் தகுதி அடிப்படையில் வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டார். உடனடியாக RSS Hindu முன்னணி அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டது.
இது இந்துக்கள் சொத்து, நீங்கள் ஏன் ஒரு இஸ்லாமிய பேராசிரியர் அமர்த்துகிறீர்கள் என்று. இப்போது சொத்தும் மதமும் வேறு வேறு என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதே போல மதமும் அரசியலும் வேறு வேறு, இரண்டையும் கலக்காதீர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு பாடம் கற்பிக்காதீர்கள். இந்த நாட்டை மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு கொண்டதாக பேணிட அரசியலை மதத்திலிருந்து பிரித்து விடுங்கள். இப்போது மசோதாவின் 40ஆம் பிரிவு மிக முக்கியமானது. இந்திய அறக்கட்டளை சட்டம் அல்லது சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு சொத்து அது வக்ஃபு சொத்தாக இருப்பதாக தெரிய நேரிட்டால் வாரியம் அந்த சொத்து தொடர்பான விசாரணை மேற்கொண்டு அது வக்ஃபு சொத்து என முடிவு செய்யலாம். இந்த விதியை நீக்குவதன் காரணம் என்ன? நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இது குறித்து ஒருபோதும் விவாதிக்கப்படாத போது நீக்குவதற்கான அதிகாரத்தை யார் அளித்தார்கள்? இறுதியாக பிரிவு 108A வக்ஃபு வாரிய சட்டத்திற்கான சிறப்பு மற்றும் கட்டுப்படுத்த முடியாத அதிகாரம் குறித்து பேசுகிறது. பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அல்லது வரதட்சணை தடை சட்டம் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இவற்றை போல் சிறப்பு சட்டங்கள் இயற்றப்படுவது குறிப்பிட்ட உரிமைகள் மறுதளிக்கவல்ல பிரிவுகளை பாதுகாக்க இதுபோன்ற சட்டங்களை சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்டால் மற்ற சட்டங்கள் அவற்றை கட்டுப்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் நலன்களை பாதுகாக்க இப்படிப்பட்ட சிறப்பு அதிகாரம் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை நீக்குகிறீர்கள். நிறைவாக உங்களுக்கு கவனப்படுத்துகிறேன். சுதந்திரத்திற்கு பிறகு அன்றைய இந்தியாவின் பிரதமர் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார். அன்றைய பிரதமர் முதலமைச்சர்களுக்கு எழுதிய கடிதத்தின் அதிகாரப்பூர்வ பதிவிலிருந்து நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். தனியார் இராணுவத்தின் இயல்பில் இருக்கும் ஒரு அமைப்பு நிச்சயமாக கடுமையான நாஜி வழிகளை பின்பற்றுகிறது. நாஜி அமைப்பின் நுட்பத்தை பின்பற்றுகிறது என்பதற்கு எங்களிடம் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நாஜி கட்சி ஜெர்மனியை அழிவுக்கு இட்டு சென்றது. இந்த போக்குகள் இந்தியாவில் பரவி அதிகரிக்க அனுமதிக்கப்பட்டால் அவை இந்தியாவுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்றாலும் இந்தியா உயிர்ப்போடு நிற்கும் என ஐயமின்றி நம்பலாம். ஆனால் இந்தியா மோசமான காயங்களை அடைந்திருக்கும், மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என தேசத்தின் பிரதமர் 1948இல், யார் அந்த பிரதமர்? அதுதான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. எந்த அமைப்பை பற்றி சொன்னார்? RSS அமைப்பை பற்றி சொன்னார். இந்த அரசாங்கத்தை நான் எச்சரிக்கிறேன், இந்த அரசாங்கத்தை நான் எச்சரிக்கிறேன், RSS உடன் இணைந்து பயணிக்காதீர்கள், அது தேசத்திற்கு நல்லதல்ல.
I want this government, don't go along with RSS, come to conclusion.